அனைவருக்கும் வணக்கம். மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள், திருமணம் ஆகாமல் 45 வருஷம் 45 வயசு வரைக்குமே திருமணம் ஆகாமல் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்கள் இவங்க எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி அடையும், சீக்கிரமே திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். திரு உத்திரகோச மங்கை ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. மங்களநாதர் சமேத மங்களேஸ்வரி அம்மன் தாயார், அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கவே ஒரு 1 ஹவராவது தங்கிட்டு அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு மனசார எனக்கு திருமணம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வரும்போது, அதே போல் திருமணமானவர்கள், மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் திருமணமானவர்கள் இருக்கும்போது அவங்களுமே வந்துட்டு மாங்கல்யத்தில் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது, நல்லபடியாக நீ ரெண்டு பேருமே கணவன் மனைவிகள் ஒற்றுமையாக வாழணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டுதல் வச்சுட்டு நீங்கள் அங்கே அர்ச்சனை பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி அடையுது. திருமணம் ஆகாதவர்களாக இருந்தால் உடனே திருமணம் கைகூடி வருது. ஸோ யாருக்கெல்லாம் வந்து திருமணம் தடையாக இருக்கோ அவங்க எல்லாமே உத்திரகோச மங்கை சென்று வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் போயிட்டு வந்துட்டு நல்லபடியாக பயனடையுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.